அடுத்த ஹர்திக் இவர்தான், துலீப் டிராபி மூலம் கிடைத்துவிட்டார். ரவி அஸ்வின் பேட்டி. BCCI நிலைப்பாடும் இதுதான். டெஸ்ட் cricket டில் ஹர்திக் பாண்டியாவிற்கு பிறகு சரியான மாற்று வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் கிடைக்கவில்லை. இந்திய அணி வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் hardikpandya கடைசியாக 2018ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் 30ஆம் தேதி இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்டில் விளையாடிய பிறகு வெள்ளை டி ஷர்ட் அணிந்து விளையாடவே இல்லை. அதன் பிறகு ஹர்திக் பாண்டியாவிற்கு முதுகு பகுதியில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதால் அவர் விளையாடவே இல்லை. டெஸ்டில் அவருக்கு மாற்றாக ஷர்துல் தாகூருக்கு இடம் கிடைத்து வந்தது. ஆனால் ஷர்துல் எப்போதாவது ஒரு போட்டியில்தான் பேட்டிங் மற்றும் பந்து வீச்சில் சிறப்பாக செயல்படுகிறார். இந்த நிலையில் ஹர்திக் பாண்டியாவிற்கு இனி இந்திய டெஸ்ட் அணியில் இடம் வழங்கப்பட மாட்டாது என கூறப்படுகின்றது. அது மட்டுமல்ல, உடனே ஹர்திக் பாண்டியாவிற்கு மாற்றான ஆல்ரவுண்டரை இந்திய அணிக்குள் கொண்டு வரவும் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் முடிவு செய்துள்ளாராம். துலீப் டிராபி தொடரில் ஷர்துல் தாகூர் சிறப்பாக செயல்பட்டாலும் வேறு வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் அபாரமாக செயல்பட்டால் அந்த புதுமுகத்திற்கு வாய்ப்பு கொடுக்கவும் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஹர்திக் பாண்டியாவிற்கு மாற்றான ஆல்ரவுண்டர் தேர்வில் 21 வயதாகும் நிதிஷ் ரெட்டி தான் முதன்மை இடத்தில் இருக்கிறாராம். IPL Sunrisers Hyderabad அணிக்காக 303 ரன்களை 200+ ஸ்ட்ரைக் ரேட்டில் அடித்த நிதிஷ்குமாரை துலீப் டிராபியில் சேர்த்துள்ளனர். IPL batting திறமையை நிரூபித்துவிட்டால் துலீப் டிராபியில் நிதிஷ்குமார் ரெட்டி பந்து வீச்சில் தனது திறமையை நிரூபித்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். இந்த நிலையில் இந்திய பி அணியில் இடம்பெற்ற ஆந்திராவைச் சேர்ந்த நிதிஷ்குமாரின் பந்து வீச்சு அபாரமாக இருந்துள்ளதாக BCCI திருப்தியடைந்ததாக கூறப்படுகின்றது. நிதிஷ்குமார் ரெட்டி சரியான லைனில் மட்டும் பந்து வீசவில்லை, அவரால் அபாரமான முறையில் இன் ஸ்விங் செய்ய முடிகின்றது. ஒரே மாதிரியான லைன் லென்த்தில் சிறப்பாக பந்து வீசுகிறார். நிதிஷ் ரெட்டி பற்றி தற்பொழுது பேசியுள்ள ரவிச்சந்திரன் அஸ்வின், நிதிஷ்குமார் ரெட்டியின் பந்து வீச்சில் அனைத்தும் சிறப்பாக இருக்கின்றது என கூறினார். இதனால் வங்கதேச டெஸ்ட் தொடரில் நிதிஷ்குமார் ரெட்டியை சேர்க்க வாய்ப்புள்ளதாக கருதப்படுகின்றது.